நிச்சயமாக தமிழகம் வளர்ச்சி பாதைக்கு செல்ல வேண்டும் என்றால், இங்க நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து இருந்தோம், கொஞ்சம் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே சொன்னதை போல இரட்டை இலையில் குளத்தில் வட்ட இலையில் தாமரை மலரும், ஆட்சியில் இரட்டை இலையுடன் தாமரை மலரும். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தால்தான் நாமெல்லாம் இலை போட்டு சரியாக சாப்பிட முடியும். நிச்சயமாக தமிழகம் வளர்ச்சி பாதைக்கு செல்ல வேண்டும் என்றால், இங்க நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து இருந்தோம், கொஞ்சம் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே சொன்னதை போல இரட்டை இலையில் குளத்தில் வட்ட இலையில் தாமரை மலரும், ஆட்சியில் இரட்டை இலையுடன் தாமரை மலரும். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தால்தான் நாமெல்லாம் இலை போட்டு சரியாக சாப்பிட முடியும். நிச்சயமாக தமிழகம் வளர்ச்சி பாதைக்கு செல்ல வேண்டும் என்றால், இங்க நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து இருந்தோம், கொஞ்சம் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே சொன்னதை போல இரட்டை இலையில் குளத்தில் வட்ட இலையில் தாமரை மலரும், ஆட்சியில் இரட்டை இலையுடன் தாமரை மலரும். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தால்தான் நாமெல்லாம் இலை போட்டு சரியாக சாப்பிட முடியும். நிச்சயமாக தமிழகம்.
2026இல் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என தமிழிசை சவுந்தரராஜன் சூசகமாக தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சி இல்லை என பேசி வரக்கூடிய நிலையில் பாஜக கூட்டணி ஆட்சி என தொடர்ந்து தெரிவித்து வருவதை பார்த்து வருகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.